இந்திய தேர்தல் ஆணையம் தமிழ்நாடு உட்பட 12 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்லக்கூடிய பணியை 27/10/2025 அன்று அறிவித்துள்ளது. அதன்படி ஏற்கனவே இந்தியாவில் 1951 முதல் 2004 வரை 8 முறை இந்த SIR என்று சொல்லப்படக்கூடிய சிறப்பு தீவிர திருத்தமானது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கடைசியாக தமிழகத்தில் 2002 2004 காலகட்டத்தில் சிறப்பு தீவிர திருத்தமானது நடைபெற்றது. இதற்கிடையில் வாக்காளர் பட்டியலில் மெயினா இந்த நோக்கத்தில் சிறப்பு தீவிர இன்டென்சிவ் ரிவிஷனுக்கான SIR என்று சொல்லக்கூடிய முக்கியமான நோக்கங்களில் ஒன்றாக இந்திய தேர்தல் ஆணையம் கொடுத்த அறிவுரைகளின்படி இதற்கு வாக்காளர் பட்டியலில் தொடர்ச்சியான இடமாற்றம், ஒரே வாக்காளர் பல இடங்களில் பதிவு செய்யப்பட்டிருப்பது, இறந்த வாக்காளர்கள் நீக்கப்படாதது மற்றும் வெளிநாட்டவர்களின் தவறான சேர்ப்பு ஆகிய காரணங்களால் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. முக்கியமான 4 காரணங்கள் தான் சொல்றாங்க. ஒன்னு ஒரே வாக்காளர் பல இடங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருப்பது, இறந்த வாக்காளர்கள் நீக்கப்படாதது மற்றும் வெளிநாட்டவர்களின் தவறான சேர்ப்பு ஆகிய காரணங்களால் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. இதன் காரணமாக இந்திய தேர்தல் ஆணையத்தால் சிறப்பு தீவிர திருத்தமானது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ள வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்த பணியின் முதல் பணியாக வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் தற்போது வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள அனைத்து வாக்காளர்களுக்கும் தனித்துவமான கணக்கெடுப்பு படிவங்கள், எனுமரேஷன் ஃபார்ம் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு வாக்காளருக்கும் ஒரு எனுமரேஷன் ஃபார்ம், அவரோட டீடைல்ஸ் எல்லாமே அதுலயே அவரோட 2002ல 2025 வரைக்கும் என்னென்ன அவரோட வாக்காளர் பதிவு டீடைல் நம்ம கிட்ட பதிஞ்சிருக்காங்களோ ஒருத்தருக்கு யூனிக் ஃபார்ம் அதுக்காக நம்ம பிரிண்ட் பண்ணி வருகின்ற 4/11/2025, 4/11/2025 முதல் 4/12/2025 வரையிலான சுமார் ஒரு மாத காலத்திற்கு வீடு வீடாக சென்று இந்த எனுமரேஷன் ஃபார்ம் என்று சொல்லக்கூடிய கணக்கெடுப்பு படிவங்களை அவர்களுடைய வீடுகளிலேயே இந்த படிவங்கள் வழங்கப்படும். இந்த கணக்கெடுப்பு படிவத்தில் தற்போது வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் பெயர் மற்றும் தேவையான விவரங்களை கொண்டிருக்கும். இந்த 2002 ரோல் இருக்கிறவங்களும் சரி, 27/10/2025 வரை எந்தெந்த வாக்காளர் எல்லாம் தங்களுடைய பெயரை வாக்காளர் பட்டியலில் இணைத்துள்ளார்களோ அது வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து வாக்காளர்களுக்கும் இந்த கணக்கெடுப்பு படிவம் அப்படிங்கிறது பிரிண்ட் அவுட் எடுத்து அவருடைய வீடுகளுக்கு வீடு வீடாக சென்று வாக்குச்சாவடி நிலை அலுவலர் அவர்களால் வழங்கப்படும். வாக்காளர் அல்லது அவர்களின் உறவினர்களின் பெயரை 2002ஆம் ஆண்டில் நடைபெற்ற கடைசி சிறப்பு தீவிர திருத்த பட்டியல் பெயரோடு இணைத்து சரிபார்த்து விவரங்களை படிவத்தில் பூர்த்தி செய்யணும். நம்ம இந்த ஃபார்ம்ஸ்ல நம்ம முடிஞ்சு வரும்போது காமிக்கிறோம். இந்த ஒரு ஒன் பேஜ் வந்து ஒரு பக்கத்துல இந்த கணக்கெடுப்பு படிவம் அப்படிங்கிறது இருக்கு. இதுல நம்ம 2002ல என்ன டீடைல்ஸ் அவங்க இருந்தாங்களோ அந்த தகவல்களும் 2025 லேட்டஸ்ட் இதுல இருக்கிற தகவல் வர்ற வரைக்கும் அதிலேயே நம்ம அப்டேட் பண்ணி வச்சிருப்பாங்க. இப்ப அந்த ஃபார்மை ஃபில் பண்றதுக்கு வாக்கு சாவடி நிலைய அலுவலர்களுக்கு நம்ம நேற்று இந்திய 27/10/2025 இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்த பிறகு தலைமை தேர்தல் அதிகாரியின் மூலமாக நேற்று அனைத்து மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுக்குமே வந்து ஆய்வு கூட்டம் நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அனைத்து கட்சி கூட்டம் மாநில அளவிலும் இன்று இப்போது வந்து நம்ம மாவட்ட அளவிலான அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய கூட்டமானது சற்று முன்பு வந்து நடந்து முடிந்தது. இதற்கு அடுத்தபடியாக பூத் லெவல் ஏஜென்ட் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு BLA2ன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கான ஓரியன்டேஷன் ப்ரோக்ராமும் நாளைக்கு வந்து நம்ம திண்டுக்கல் மாவட்டத்துல 7 தொகுதியில 2124 வாக்கு சாவடிகள் நமக்கு மொத்தமா இருக்குங்க. ஸோ இன்னைக்கு ஆசான் டேட் படி இன்றைய தேதி வரைக்கும் நம்மளுடைய வாக்காளர்களின் எண்ணிக்கை 19,34,447 வாக்காளர்கள் வந்து நம்ம கிட்ட பதிவு செஞ்சிருக்காங்க. ஸோ இந்த பயிற்சிகள் வந்து வாக்காளர் பதிவு அலுவலர் ERO என்று சொல்லக்கூடிய 7 தொகுதிகளை சார்ந்த EROஸ்க்கும் நம்ம ட்ரைனிங் கொடுத்திருக்கோம். அதை தொடர்ந்து BLOs 2124 பேருக்கும் பயிற்சிகள் வழங்கப்பட்டு நாளைக்கு வந்து அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய பிரதிநிதிகளோடு அவர்களுக்கான ஒரு ஓரியன்டேஷன் ப்ரோக்ராமும் வந்து கொடுத்திருக்கோம். இந்த சிறப்பு திருத்த படிவத்தினுடைய, அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுடைய முக்கியமான நோக்கம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரே நபர் பல்வேறு இடங்கள்ல பல்வேறு தொகுதிகளில் அவருடைய வாக்காளரோட பெயராக பதிவு செய்திருந்தால் அந்த பெயர்களை நீக்குவதும், குறிப்பாக இறந்த வாக்காளர்கள் அவர்களுடைய பெயர்களை வந்து நீக்குவதும், ஏதாவது விடுபட்ட வாக்காளர்கள் இருந்தால் அதை வந்து சேர்க்கிறதுக்கான ஃபார்ம் 6 படிவங்களும் இந்த கணக்கெடுப்பின் போது ஃபார்ம் 6 பிளஸ் டிக்ளரேஷன் ஃபார்ம் அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொரு வீடு வீடாக சென்று அந்த வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் BLO என்று சொல்லக்கூடிய அதிகாரி வந்து வீடு வீடாக அவரே நேரடியாக களத்தில் சென்று வந்து கொடுக்கறதுக்கு வந்து இந்திய தேர்தல் ஆணையம் வந்து அறிவுறுத்தியிருக்கு. இந்த கணக்கெடுப்பு படிவத்தை வந்து பூர்த்தி செய்வதற்கு ஏதேனும் உதவிகளோ தகவல்களோ தேவைப்படினும் அந்த வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் அவர்கிட்ட வந்து 2002ஓட ரோல் வச்சிருப்பாங்க, எலக்டோரல் ரோல் வச்சிருப்பாங்க. 2025 நம்ம 27/10/2025 வரைக்கும் என்ன ரோல் இருக்கோ அதோட காப்பீஸும் அவங்க கிட்ட இருக்கும். ஸோ அந்த கணக்கெடுப்பு படிவத்தை வந்து நம்ம 4/11 இருந்து 4/12 வரை வந்து ஒரு மாத காலம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு மாத காலத்திற்குள்ள அந்த ஃபார்ம்ஸை வந்து கொடுத்து ஃபில் பண்ணி வாங்கணும் அப்படிங்கிறது இந்திய தேர்தல் ஆணையம் வந்து அறிவுறுத்தியிருக்கு. ஸோ ஒவ்வொரு வீட்டிற்கும் குறைந்தது 3 தடவையாவது, இப்போ முதல் தடவை வந்து நம்ம BLO போகும்போது ஏதாவது ஒரு காரணங்களால் வந்து அந்த வாக்காளர் வீட்டுல இல்ல, வெளியூர் சென்றிருக்கிறார், பணி நிமித்தமாக, படிப்பின் காரணமாக, ஏதாவது ஒரு காரணமாக வீட்டில் இல்லை என்றால் மீண்டும் ஒரு முறை வந்து 2-3 நாட்களுக்கு பிறகு மறுபடியும் போகணும்னு சொல்லியிருக்காங்க. அப்பயும் அவர் இல்ல, கதவு வந்து பூட்டப்பட்டிருக்கு, வெளியூர் போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் மீண்டும் ஒரு முறை போகணும் அப்படிங்கிறது. குறைந்தது ஒவ்வொரு வீட்டிற்கும் அவர்கள் அந்த கணக்கெடுப்பு படிவம் கொடுத்ததா இருக்கட்டும், அதை திருப்பி வாங்குறதுக்கா இருக்கட்டும், குறைந்தது மூன்று தடவையாவது அந்த வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் வந்து போகணும் அப்படிங்கிறத இந்திய தேர்தல் ஆணையம் வந்து வலியுறுத்தி இருக்கு. இவர்களுக்கு உதவுவதற்காக வாலண்டியர்ஸ் NSS NCCல இருந்து வாலண்டியர்ஸ் வேணும்னா அரசு தரப்புல இருந்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 10 வாக்குச்சாவடி நிலைய அலுவலருக்கு ஒரு சூப்பர்வைசர் என்று சொல்லக்கூடிய ஒருத்தரையும் வந்து அவருடைய வழிகாட்டுதலுக்காக வந்து அவரை வந்து நியமிச்சு அவர்களுக்கான பயிற்சி வந்து நேற்று வந்து வழங்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த 2002 2025 பட்டியலில் இல்லாத நபர்கள், 18 வயது பூர்த்தியான நபர்கள் யாராவது இருப்பின் அவர்களும் வந்து ஃபார்ம் 6 மற்றும் டிக்ளரேஷன் ஃபார்ம் கொடுத்துட்டு அன்றைய தேதியிலேயே அவருடைய பெயரை வந்து வாக்காளர் பட்டியலில் வந்து சேர்க்கிறதுக்கான விண்ணப்பங்களும் அந்த வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் வந்து ஒவ்வொரு பிஎல்ஓவும் ஒரு குறைந்தது 30 ஃபார்ம்ஸாக கையில் வச்சிருப்பாங்க. ஸோ ஏதாவது ஃபார்ம்ஸ் வேணும் அப்படின்னாலும் உடனடியாக அவங்க அந்த ஃபார்மை வாங்கி ஃபில் பண்ணா அவங்க பேரும் வந்து சேர்க்கப்படும். இதுல முக்கியமானது பொதுமக்களுக்கும் சரி, குறிப்பா வாக்காளர்களுக்கு இந்த இதுல தெரிவிக்கிறது என்னன்னா, இந்த வாக்காளர் தீவிர திருத்த பட்டியல் அப்படிங்கிறது 4/11 இருந்து 4/12 வரைக்கும் நம்ம டைம் கொடுத்து பரிசீலனை பண்ணிட்டு எந்தெந்த கணக்கெடுப்பு படிவங்கள்லாம் திருப்பி வந்து அதை ஆய்வு செய்து 9/12 அன்னைக்கு வந்து டிராஃப்ட் ரோல், ஸோ வந்து ஒரு டிராஃப்ட் ரோல் வந்து 9/12 அன்னைக்கு வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சப்போஸ் ஒரு மாத காலத்துல ஏதாவது வாக்காளர்னால வந்து அந்த பகுதிக்கு வந்து அந்த ஃபார்மை வாங்கி ஃபில் பண்ணி கொடுக்க முடியல அப்படின்னாலும் மீண்டும் ஒரு வாய்ப்பு வந்து அவர்களுக்கு இன்னும் ஒரு மாதம் வந்து இந்த 15 நாள் வந்து ERO தலைமையில அவங்க கிட்ட இந்த காரணங்களால் என்னால வர முடியல அப்படிங்கறத அசஸ் பண்ணிட்டு அவங்க சொன்னாங்கன்னா கட்டாயம் அவனுடைய பேரையும் வந்து இதுல கன்சிடர் பண்றதுக்கும் நிறைய கன்சிடர் பண்ணி அவருடைய பேரும் சேர்க்கணும் அப்படிங்கறத தேர்தல் ஆணையம் வந்து எங்களுக்கெல்லாம் அறிவுரை வழங்கியிருக்காங்க. யாரும் வாக்காளர் பட்டியலிருந்து விடுபடக்கூடாது என்பதும், குறிப்பா 18 இதுல இறந்த நபர்கள் ஒரே நபர் வந்து பல்வேறு இடங்கள் 2-3 இடங்கள் இருந்தாங்கன்னா அவர்களுடைய பெயரை நீக்குவதும் தான் இதனுடைய நோக்கம். ஸோ இது வந்து பொதுமக்களும் வந்து இந்த பொதுமக்களும் குறிப்பா வாக்காளர்களும் வந்து இதற்கு முழு ஒத்துழைப்பை வந்து வழங்கிடுமாறு வந்து மாவட்ட தேர்தல் அதிகாரி அப்படிங்கிற முறையில பொதுமக்களையும் வாக்காளர்களையும் வந்து கேட்டுக்கொள்கிறோம்.